ஆடி மாசம் வந்தாலே அம்மன் வழிபாடுதான் பிரதானம் கோள் ஊத்துறதுல ஆரம்பித்து தீச்சட்டி எடுக்கிறது வரைக்கும் பக்தர்கள் பல நேர்த்திக்கடன் செலுத்துறது வழக்கம் அந்த வகையில் நடிகை நளினி திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் மடிப்பிச்சை எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தியிருக்காங்க கோயிலில் திருப்பணி நடந்துட்டு இருக்கிற நிலையில மடிப்பிச்சை எடுத்து காணிக்கைய திருப்பணிக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க நளினி ஓம் சக்தி பராசக்தி என்னோட இஷ்ட தெய்வம் என்னோட வாழ்ந்து கொண்டு இருக்கிற தெய்வம் என் உயிராக இருக்கிற தெய்வம் என் கருமாரி திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போகிறேன்னு கேட்டாங்க எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் மடிப்பிச்சை ஏந்தி உங்களுக்கு என்னால் முடிஞ்ச காணிக்கை நான் தரமானேன் அந்த நாள் இன்னைக்கு இவங்க பாரதி ஸ்ரீதர் வந்து இன்றைக்கு நாள் ரொம்ப நல்லாயிருக்கு இன்னைக்கு உங்கள் ஆத்தாக்கு கூட நிச்சயமாக வந்து கடகட கடக்கம் திருப்பணி வேலை நடக்கும் அப்படின்னாங்க அரங்காவலர் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் இன்னைக்கு வரலாமான்னுட்டு கண்டிப்பாக வாங்க திருப்பணி முடிய இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்கள் ஆத்தாவில் சீக்கிரமாக கொண்டு வந்து அவள் இடத்துல உட்கார வச்சு பெருசாக கும்பாபிஷேகம் பண்ணணும் அதை பார்க்கணும்னு நிறைய ஆசை இருக்குது உங்களால் முடிஞ்சது இன்றைக்கி எனக்கு மடிப்புச்சியாக ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் எங்கள் ஆத்தாவில் கொண்டு போய் சமர்ப்பிப்பேன் காலையில் ஆறு மணிலேருந்து நான் மடிப்பு சேர்ந்துக்கிட்டு வரேன் இப்போ என் கோயில் வாசலில் நின்று கேட்க போகிறேன் எல்லோரும் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க எங்கள் ஆத்தாளுக்கு உங்கள் எல்லாரோட கைங்கரியமும் அங்கே வந்து சேரும் எல்லாருமே உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க சுபிக்ஷமாக இருப்பீங்க அது இந்த ஆத்தாவோட வாக்கு